Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவு. எங்கள் வீட்டில் இந்த குட்டீஸ் ரெண்டு பேரும் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் உங்கள் குட்டீஸ் இப்படி தான் பண்ணுவாங்களா, இல்லை வெளியில் போய் விளாடுவாங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எல்லாமே சாட்டர்டே சண்டே எப்போவுமே லீவாக தான் இருக்கும். அந்த லீவில் வீட்டுக்குள்ளே இருக்கவே மாட்டோம், விளாண்டுட்டே இருப்போம். நான்லாம் எங்கள் ஊரில் வந்து அப்படியே சுற்றிட்டு விளாண்டுட்டே தான் இருப்போம். இவங்க வந்து வீட்டை தவிர வேறு எங்கேயும் போக முடியல, ஏன்னா யாரையுமே நம்ப முடியல. அதுதான் உண்மை. வாங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்க. காலையிலே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூமில் தான் வந்து எல்லாம் அழுக்கு போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. செகண்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறமா வந்து இங்கே குப்பையை போட்டு வச்சாச்சு. வெளியிலெல்லாம் ஃபுல்லாகவே கோலப்பொடி அது இதுன்னு கொட்டி வச்சுருந்தாங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. இதுதான் பெரியவங்க வந்து உட்காந்து படிக்கிற ரூமு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய்டா,
ஹாய் மம்மி.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்க குட்டீஸ் இல்ல.
ஆ
மங்கி.
ஆனால் வந்து மங்கீஸ் வந்து மங்கீஸ்னு ஒத்துக்கிறது ஒரே ஒரு பிள்ளைங்க வந்து நம்ம பிள்ளைங்க மட்டும்தான். ஐஸ் குட்டி, நீ மங்கியா? நீ குட்டி மங்கியா?
ஆமாம்மா, குட்டி மங்கி இல்லை, குட்டி மங்கிக்கெல்லாம் கிங்கு.
ஆ, ஓ, குட்டி மங்கி கிங்கா? கிங்கா கிங்கா கிங்காங்.
கிங் கிங்கோ.
அணுக்குட்டி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ, நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நேச்சுரலாக கிடைக்கிறத வச்சு.
நேச்சுரலாக என்ன கிடைக்குது?
அது பேரு
முல்தானி மட்டி.
சரி, இன்னைக்கு என்ன செய்யலாம்?
இன்னைக்கா
ம், புளிக்குழம்பா?
புளிக்குழம்பு செய்யலாம்.
அணுக்குட்டி என்ன செய்யலாம்?
புளிக்குழம்பு செய்யலாம். வெண்டைக்காய்.
ஏம்மா, ஒரு சாயில் கிளாக் செஞ்சோம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய், இருடா, கத்திரிக்காய் பொரியல் வைக்கலாமா?
ஆ ஓகே.
இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் ஷட்டவுனு. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு சாயில் கிளாக் செஞ்சோம், ஆனால் மண்ணே வரல இங்கே.
ஆ, சொதப்பிருச்சா?
ஆமாம்மா.
ஆமாம்மா,
ஒருவேளை மிஸ் இந்த வீடியோ பார்த்தாலும் பார்க்கலாம்.
சரி கொடுங்க, நாங்கள் இன்னொருக்கா செஞ்சுருவோம்.
இதெல்லாம் அரசியல்ல சகஜம் பாப்பா.
ம், ஓஹோ, இந்த நம்ம கடையிலேருந்தே கத்திரிக்காயெலாம் வாங்கிட்டு வந்தாச்சாச்சு புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக. ரொம்ப நாளாச்சு புளிக்குழம்பு வச்சு. ஐஸ் குட்டிக்கு மூளை இல்லாதனால எப்போவுமே வெண்டைக்காய் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் ஐஸ் குட்டி?
இல்லை,
ஆமா,
இத்தனை நாளாக வந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன், இவளை வெயிலில் சுற்றி சுற்றி கருத்துட்ட பாப்பா, ஏதாவது ஒன்று பண்ணு, தயிர் போடு ஃபேஸ்க்குன்னு சொல்லி அவள் எதுவுமே கேட்கவே இல்லை. இப்போ 9th போனனால அந்த அம்மாவே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என் பிள்ளை வந்து பவுட்ரு கூட யூஸ் பண்ணாது மூஞ்சுக்கு.
அவ்வளோ குட் கேர்ள் ஐஸ் மாதிரிலாம் இல்லை.
ஆனால் கழுத்து வந்து கருப்பாக இருக்கிறதுனால தான் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஐஸ் குட்டி வந்து போடாத போடாத ப்ராடக்டே இல்லை ஃபேஸ்க்கு.
நேச்சர்.
ஏன் ஐஸ் குட்டி பொய் சொல்.
ஆமாம்.
ஆமா.
ஆமாம்ல, பாவம், அதுவும் போடாது. ஆனால் லிப்டிக் போடு. ஏன் ஐஸ் குட்டி? ஸ்கூலுக்கு போனால் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறேன்?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. பாய்.
நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோஸ் ஷேர் பண்ணுறோம். நான் வந்து இப்போ அதிகமாக ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு லாங் வீடியோஸ் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஐடியா இல்லை. இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நிறைய லாங் வீடியோஸ் வரும். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க பாப்பா.
சொல்லுங்க.
லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.